நம்ம சந்திராவில் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அடுத்த தீபாவளி அதிரடி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். லிலன் காட்டன் டைப்பில் இந்த சாரீ பாருங்கள். அது பார்டரில் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பார்த்துக்கோங்க. இது ஸ்டோன் கிடையாதுங்க, சில்வர் டச்சு. நிறைய பேர் பார்க்குறதுக்கு ஸ்டோன் மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்டோன் கிடையாது. இதே நிறைய ஸ்டோன் வச்சு சிலை கொட்டி போயிரும், கல் கொட்டி போயிருமாங்கல்ல, அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை இதில். ஏன்னா இது ஸ்டோனே கிடையாது, ஸ்டோன் மாதிரி தெரியும். சில்வர் டச்சு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக வரப்போகிற சாரீ இதுதாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்கா? என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் முந்தானி. சேலை ஃபுல்லுமே ஒர்க்கு அப்படி அட்டகாசமாக. இதுக்கான ப்ளவுஸும் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். பார்டரில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் டச்சும் கொடுத்துருவோம். அழகாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் கைக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது கை மட்டும் காட்டியிருப்போம் ஒரு டைமு. இது பாருங்கள், இது கைக்கு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சேலை அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சேரீலாம் ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இப்போ போக போகுதுங்க. தீபாவளியில் அழகாக இருக்கும். நீங்கள் கட்டிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஸ்வெட்டிங்கே தெரியாது. லிலன் ஜென்ஸுக்கு எப்படி லினன் ஷர்ட்டோ அதே மாதிரி லேடிஸ்க்கும் இப்போ வந்திருக்கு. அதுலேயும் லேட்டஸ்ட்டாக ஸ்டோன் டச், அதாவது சில்வர் டச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒர்க்கில் கலர் பாருங்கள், ட்ரெண்டிங்காக பண்டில் பண்டிலாக வந்து வந்து போயிட்டுருக்குங்க. சூப்பராக இருக்குது சேலை. நீங்கள் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த சேலை அழகாக இருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, இதே கலரு பிங்க்குக்கு பதிலாக ப்ரௌன் கலர்லேயும் வந்திருக்கு. பண்டில் நிறைய வந்திருக்குங்க. இந்த சேரீ வேணும்னா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த பிளாக் சேரீயும் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் வீடியோ, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. செம்ம ட்ரெண்டிங்கு. போட்ட உடனே 25 சேலை ஆர்டர் உடனடியாக. அந்த அளவுக்கு இந்த பிளாக் சேரீலாம் இவ்வளோ விற்குன்னு நினைக்கவே இல்லை. நாம் தயார் பண்ண தயார் பண்ண போயிட்டே இருக்குது. உங்களுக்கும் தேவைப்பட்டதுன்னா ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த சேரீ வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு முதல்ல பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தீபாவளிக்கு டெய்லி பாருங்கள், நீங்கள் பாருங்கள், டெய்லி ஒவ்வொரு டிசைன்ஸாக நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தேவைப்பட்டவங்க நிறைய பேர் ஆர்டர் கேட்குறீங்க. நிறைய இந்த தடவை லிலன் சாரீஸ் கேட்டதுனால தான் இதை இன்றைக்கி வந்து உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கோம். பார்த்துக்கோங்க, சூப்பராக வந்திருக்கு. இந்த சேலையை நீங்களே பாருங்கள். பார்ட்ரு சில்வர் டச்சில் அழகாக வந்திருக்கும். இந்த சேலை வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா நம்பரும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது சூட்டபுள் ஆகும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நல்லாயிருக்கா? பிடிச்சிருக்கா? Okay, bye.